ஓம் நம சிவாய. கேதார கௌரி விரதம் 2025ஆம் வருடம் எப்பொழுது வருகிறது என்று பார்ப்போம். 20/10/2025 அன்று தீபாவளி. 20/10/2025 5 அன்று மாலை 4:15 முதல் 21/10/2025 மாலை 5:48 வரை இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். வழிபடும் நேரம் 21/10/2025 காலை 7 மணி முதல் 8:45 வரை மற்றும் 10:40 முதல் 11:40 வரை இந்த வழிபாட்டு நேரம் கடைபிடிக்கலாம். மாலை நேரம் சாமி கும்பிடுபவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் கடைபிடிக்கலாம். கேதார கௌரி பூஜையை செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு 21 வகை பழமோ அல்லது 21 எண்ணிக்கையில் அவரவர் விருப்பப்படி பழங்களும், 21 வில்வ இலைகள், 21 வெற்றிலை, 21 பாக்கு, 2 தேங்காய், 21 விரலி மஞ்சள், 21 அரளிப்பூ வைத்து அவரவர் விருப்பப்படி அவரவர் குடும்ப வழக்கப்படி அதிரசம் 21 வெள்ளவடை 21 என வைத்து இந்த பூஜையை செய்யலாம். கௌரி விரத வழிபாடு செய்வது ஒரு சிலர் வீட்டிலேயே வைத்து வழிபடுவர். மற்றும் சிலர் கோவிலில் கௌரம்மா அலங்காரம் பண்ணி வைத்திருக்கும் கோவிலுக்கு சென்று அங்கு கேதார கௌரி பூஜை செய்து வீட்டிற்கு எடுத்து வருவர். இந்த பூஜையின் பலன் இல்லற வாழ்க்கையில் ஒற்றுமை, செல்வ வளம், குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒற்றுமையாக நிம்மதியாக இருக்க கடைபிடிக்கும் விரதமாகும். இந்த விரதம் பார்வதி தேவி சிவபெருமானின் அன்பை பெறுவதற்காக கடைபிடித்து வெற்றி கண்ட விரதம். எனவே நாமும் கடைபிடிப்போம், நற்பலன் பெறுவோம். ஓம் நம சிவாய.